திருவாக்கும் செய் கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் யானை முகத்தானே காதலால் கூப்புவார் தம் கை. தருமபுரம் ஆதீன மட அதிபதிகளுக்கும் சுவாமிகளுக்கும் என்னுடைய தகப்பனார் நல்ல குருந்தப்ப சுவாமிகளுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். துன்பம் அதை துளைத்தருளும். பஞ்சாங்கத்தில் இதே போலவே ஒரு நாளிகைக்கு அறுபது நா ஒரு நாளைக்கு அறுபது நாளிகை, அறுபது நாளிகையில் திரிதினம் அப்படின்னு ஒரு தினம் இருக்கும். அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், அறுபது நாளிகையும் ஒரு நட்சத்திரம் இருக்கும். அதுக்கு முத நாளும் அது கொஞ்சம் இருந்திருக்கும், அதுக்கப்புறம் மறுநாளும் அது கொஞ்சம் போயிருக்கும். அப்படி பார்க்கும்போது அந்த மூணு நாளும் மூணு நாளும் அந்த ஒரே ஒரே நட்சத்திரம் வியாபிச்சு இருந்திருந்தா அந்த வியாபிதத்துக்கு திரிதினம் என்று பெயர். அந்த திரிதினம் அப்படின்றது முத நாள் அறுபது நாளிகையில் ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி நாலு மூணு வரைக்கும் சதயம். அதுக்கப்புறம் அந்த அறுபதுல பாக்கியா இருக்கிறது அம் அம் அஞ்சு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் இந்த இதை இதை கூட்டினோம்னா அறுபது நாளிகை வந்துடும், முத நாள் போயிடும். இப்போ இந்த அறுபது நாளிகையில் பூரட்டாதி அஞ்சு நாளிகை ஐம்பத்தி ஏழு அந்த முதல் நாளில் இருக்குது. ரெண்டாவது நாள் அறுபது நாளிகையுமே பூரட்டாதி இருக்குது. அதுக்கப்புறம் ஜீரோ ஜீரோ நாற்பத்தி அஞ்சு மூன்றாம் நாள் ஜீரோ ஜீரோ நாற்பத்தி அஞ்சு வினாடி வரைக்கும் பூரட்டாதி இருக்குது. இப்போ பூரட்டாதி இருக்குன்னா ஒரே நட்சத்திரம் மூணு தினங்களை தொடுறதுனால அந்த மூணு தினங்களுக்கு திரிதின நாள் அப்படின்னு பேர். இப்போ நட்சத்திரங்களை எதுக்கு நம்ம ஆதியந்தம் பரமநாளியை கண்டுபிடிக்கணும்னா, கற்பச்செல்லு போய் இருப்பு எவ்வளவுன்னு கண்டுபிடிச்சாதான் அந்தந்த பூ பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு குரு திசை, குரு திசையோட இருப்பு எவ்வளவு. இப்போ சூரிய உதயாதி உதயம் வந்து ஒரு குழந்தை வந்து இந்த இடத்துல பிறக்குதுன்னு வச்சுக்கோங்க, இந்த இடம் அது வந்து இந்த ரெண்டாம் நாள் சூரியன் உதிச்சு பதினஞ்சு நாளிகைன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா மத்தியானம் பன்னெண்டு மணி, பன்னெண்டு பகல் பதினஞ்சு நாளிகை. இப்போ இந்த பதினஞ்சு நாளிகையில் சதய நட்சத்திரம் ஐம்பத்தி நாலு மூணு போக மிச்சம் இருக்கிற நாளிகைக்கு அஞ்சு ஐம்பத்தி மூணு பூரட்டாதி நட்சத்திரத்தோடைய செல்லு.
ப்ளஸ் சூரிய உதயம் வரைக்கும் இருக்கக்கூடிய பதினஞ்சு நாளிகையும் குழந்தை பிறந்ததோடைய கணக்கில் செல்லு. இப்போ செல் வந்து எவ்வளோ ஆகுது? இருபது நாளிகை இதுவாகுது. இந்த ஆதியந்தம் பரம நாளிகையில் செல்லு வந்து இருபது நாளிகை இருபது நாளிகை ஐம்பத்தேழு ஆகுது. ஆக மொத்தமாக ஆதியந்தம் பரம நாளிகை எவ்வளோ ஆகுதுன்னா இந்த ரெண்டாவது நாள் அறுபது நா அறுபது வினாடி, முத நாள் அஞ்சு வினாடி ஐம்பத்தேழு, மூணாம் நாளில் ஜீரோ ஜீரோ ஃபார்ட்டி ஃபைவ். அப்போ zero zero forty five zero zero forty five. அப்போ இந்த ஃபார்ட்டி ஃபைவும் இந்த ஃபைவும் சேர்ந்துச்சுன்னா இந்த ஐம்பத்தி ஏழு. இந்த இது இதை கரெக்டாக எழுதணும்னா இங்கே எழுதுகிறேன். முத நாள் முத நாள் அஞ்சு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் பூரட்டாதி இருக்குது. ரெண்டாவது நாள் குழந்தை பிறந்த பதினஞ்சு நாளிகை, பட் அறுபது நாளிகையும் பூரட்டாதி இருக்குது. மூணாவது நாள் ஜீரோ ஜீரோ நாற்பத்தி அஞ்சு நாளி நாற்பத்தி அஞ்சு வினாடி வரைக்கும், மூணாவது நாள் நாற்பத்தி அஞ்சு வினாடி வரைக்கும் இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்தோம்னா ரெண்டு, இது ஒன்று, பத்து, பத்தில் நாலு தான் இங்கே போடணும். அறுபதுக்கு அப்புறம் அது வந்து ஒரு நாளிகை ஆகிடும், இதில் சேர்க்கணும். அப்படி சேர்த்தோம்னா ஆறு, அறுபத்தி ஆறு நாளிகை நாற்பத்தி மூணு. ஆதி அந்தம் பரம ஆதி அந்தம் பரம நாளிகை பரம நாளிகை. இந்த நாளிகைக்கு தான் குரு திசை, புரட்டாதிக்கு உள்ள குரு திசை பதினாறு வருஷம். அப்போ குழந்தை பிறந்த போது செல்லு நாளிகை வந்து முதல் நாள் போனது அஞ்சு பதினஞ்சு அஞ்சு ஐம்பத்தி ஏழு. அப்புறம் குழந்தை பிறந்தது பதினஞ்சு நாளிகை கிட்ட. அந்த இதையும் ப்ளஸ் பண்ணணும். முதல் நாளில் இருக்கிறத ப்ளஸ் பண்ணால் அது எவ்வளோ வருதுன்னு தெரியும். அப்போ வந்து செல்லு நாளிகை எவ்வளோ வருது? அது செல்லு நாளிகை அஞ்சு ஐம்பத்தி ஏழு ப்ளஸ் பதினஞ்சு, டோட்டல் எவ்வளோ வருது? ஏழு ஐம்பத்தி ஏழு. இது வந்து பத்து, வந்து மீதி ஒன்று ரெண்டு, இருபது நாளிகை ஐம்பத்தி ஏழு செல்லு. அப்போ இதுக்கு பதினாறு வருஷம். இதில் செல்லு நாளிகையை கழித்து கழிக்கணும், மைனஸ் குறி. செல்லு நாளிகையை கழிச்சோம்னா பன்னெண்டில் ஏழு போச்சுன்னா அஞ்சு, இங்கேருந்து ஒன்று கடன் வாங்கினா பத்து, பத்தில் அஞ்சு போச்சுன்னா இங்கேருந்து கடன் வாங்குறது ஆறு தான். ஆறு வந்து இந்த நாற்பது நாளிகையோடு சேர்ந்துச்சுன்னா பத்து நூறு வரும். அப்போ அம்மா இந்த ஐம்பது போயிடும். ஐம்பது போச்சுன்னா இதில் வந்து பன்ன மூணு, இங்கே வந்து ஒன்று கடன் கொடுத்துட்டோம், மூணு தான் இருக்குது. இங்கேருந்து ஆறு கடன் வாங்குகிறோம், ஒம்பது இருக்குது. ஒம்பதில் அஞ்சு போச்சுன்னா நாலு.
இங்கே ஒன்று கடன் கொடுத்துட்டோம். இதில் வந்து அஞ்சு தான் இருக்குது. இந்த அஞ்சில் சைஃபர் போச்சுன்னா இருபது நாளிகை தானே. அஞ்சில் சைஃபர் போச்சுன்னா அஞ்சு, அப்புறம் ரெண்டு இருக்குது. இந்த ஆறில் ரெண்டு போச்சுன்னா நாலு, நாற்பத்தி அஞ்சு நாளிகை, நாற்பத்தி அஞ்சு வினாடி இருப்பு. இந்த இருப்புக்கு எத்தனை இது இது வந்து பதினாறு வருஷத்துக்கு இதுக்கு கணக்கு போட்டு செல்லு வருஷம் இயர்னு போடணும். இதுக்கு கணக்கு போட்டு இருந்து பலன் தர்ற வருஷம்னு குரு திசையை போடணும். அப்போ தான் ஆதி அந்த பரம நாளிகை கண்டுபிடிச்சி அதில் செல்லு நாளிகை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் இது திசை இருப்பு கண்டுபிடிக்கிறது. அதுக்கு பயன்படுறதுனால இந்த திரிதினத்தோடைய மகிமையும் அவமாகம் அப்படின்றோடைய மகிமையும் பஞ்சாங்கத்தில் நட்சத்திரங்கள் இருப்புகளை வச்சு கணக்கு பண்ணத்துக்கு தெரிஞ்சுக்கணும். இப்போ ஆதியந்தம் பரமநாளிகை எதுக்கு தேவைன்னா திசை இருப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு அது தேவை. அவமாக மாச நாளாக இருந்துச்சுன்னா அந்த உள்ள ஒளிஞ்சு கிடக்கிற நட்சத்திரம். முத நாள் வந்து திருவாதிரை இருக்கு, ரெண்டாவது நாள் இல்லை மொத மொத நாளிகை சூரிய உதயாதி நாளிகையில் ஒன்று முப்பத்தி எட்டு வரைக்கும் திருவாதிரை இருக்கு. ஒன்று முப்பத்தி எட்டுல இருந்து புனர்பூசம் ஸ்டார்ட் பண்ணி அது ஐம்பத்தி எட்டு நாளிகை மூணு வினாடி வரைக்கும் அவைகள் வந்து இருக்கு. அதுக்கப்புறம் ஐம்பத்தி எட்டு நாளிகை அறுபது நாளிகை ஃபினிஷ் பண்ணாமல் இருக்கிறதுனால இந்த ஒன்று முப்பத்தி எட்டு ப்ளஸ் ஐம்பத்தி எட்டு மூணையும் ப்ளஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அறுபது நாளிகையில் மிச்சம் இருக்கிற நேரம் வந்து பூச நட்சத்திரத்தினுடைய நேரம். ஒரே நாளில் மூணு நட்சத்திரங்கள் சம்மந்தப்பட்டிருக்கு. மூணு நட்சத்திரத்தில் நமக்கு வரிசைப்படி பு திருவாதிரைக்கு அப்புறம் புனர்பூசம் வரும், புனர்பூசத்துக்கு அப்புறம் தான் பூசம் வருதுன்னு க தெரிஞ்சுக்கிறோம். அப்போ இடையில புனர்பூசம் இல்லாமல் மறுநாள் இன்னைக்கு டேட்டில் வந்து திருவாதிரை நட்சத்திரம் தொடக்கம்னு போட்டிருப்பாங்க. நாலு நட்சத்திரம் அந்த பஞ்சாங்கத்துக்கு உள்ள அஞ்சு அங்கங்களையும் எழுதும்போது நட்சத்திர அங்கமாக திருவாதிரை இருக்கும். மறுநாள் பார்க்கும்போது புனர்பூ பூசம்னு இல்லாமல் பூசம்னு இருக்கும். அப்போ இதுக்கு ரெண்டுக்கும் இடையில இருக்கிற புனர்பூச நட்சத்திரம் அந்த அறுபது நாளிகைக்குள்ளே மூழ்கி கிடக்குது. அந்த மூழ்கி கிடக்கிறத முத்தெடுக்கிற மாதிரி எடுத்து ஆதியந்தம் பரம நாளிகை பார்த்து இப்போ பதினஞ்சு நாளிகைக்கு குழந்தை பிறந்திருக்குன்னா அந்த குழந்தை வந்து திருவாதிரையிலையும் பிறக்கல, பூசத்துலேயும் பிறக்கல, அப்போ புனர்பூசத்துலையும் பிறந்திருக்கு. புனர்பூசன்றது அந்த வாக்கியத்தை பஞ்சாங்கத்தில் வாக்கியமாக இருக்காது. ஆனால் பு திருவாதிரைக்கு அப்புறம் புனர்பூசம் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு ஆதியந்தம் பரமநாளிகை போட்டு அதிலிருந்து எப்படி போடணும்னு சொன்னாக்க அறுபது நாளிகையிலேருந்து ஒன்று முப்பத்தி எட்டை கழிச்சிட்டோம்னா மீதி ஹவர்ஸ் இருக்குது. அதில் பூசம் வந்து தொடங்குற அங்கே ஐம்பத்தி எட்டு நாளிகை மூணு வினாடின்னு போட்டிருக்கோம். ப புனர்பூசம் ஐம்பத்தி எட்டு மூணு அப்படின்னு போட்டிருக்கோம், ஒரு இடத்துல மார்க் பண்ணியிருக்கோம். அதையும் கூட்டி அதுக்கப்புறம் இந்த பூசத்தையும் கூட்டினோம்னா தான் அந்த அறுபது நாளிகை வரும். அப்போ சாலிடாக ஐம்பத்தி எட்டு மூணுன்றதுல ப்ளஸ் பண்ணாதான் பதினஞ்சு நாளிகை. நம்ம குழந்தை பிறந்த பதினஞ்சு நாளிகையில் இந்த ஒன்று முப்பத்தி எட்டு இருக்குது திருவாதிரை, அதுக்கப்புறம் இந்த புனர்பூசமும் இருக்குது. அதை கண்டுபிடிச்சி ஆதி அந்த பரம ச நாளிகை கண்டுபிடிச்சி திசை இருப்ப க பார்க்கணும். இந்த புனர்பூசத்துக்கும் குரு திசை தான் பதினாறு வருஷம். அதே போல் திரிதின நாளில் மூணு நட்ச மூ ஒரே நட்சத்திரம் மூணு நாளை தொட்டுக்கிட்டு இருக்கோம். அறுபது நாளிகை தாண்டி அறுபத்தி ஆறு நாளிகை இருக்குதுன்னா முத நாள் ஒரு அஞ்சு நாளிகை போயிட்டுருக்கோம். கரண்ட் டேயில் வந்து அறுபது நாளிகையும் இருக்கும். மறுநாள் கொஞ்சம் தொ ஆரம்பிக்கையிலேயே புனர்பூசம்னு தான் ஆரம்பிக்கும். அப்போ எப்படி இருக்கும்னா பஞ்சாங்கத்தில் முத நாள் சதய நட்சத்திரம் போட்டிருக்கோம், மறுநாள் புனர் இது பூ பூரட்டாதி போட்டிருக்கோம், மூணாவது நாளும் பூரட்டாதி போட்டிருக்கோம். பூரட்டாதி நட்சத்திரம் மூணு நாளும் இருக்குது. இதில் நான் போட்டிருக்க அந்த பார் பாரில் வந்து முதல் நாள் கணக்கு அறுபது நாளிகையில் ஐம்பத்தி நாலு மூணு வரைக்கும் சதயம் இருக்குது. அதுக்கப்புறம் மிச்சம் ஐம்பத்தி நாலு மூணு போயிடுச்சுன்னா அஞ்சு ஐம்பத்தி ஏழு அறுபது நாளிகையை கம்ப்ளீட் பண்ணதுக்கு இருக்க நாளிகை பூரட்டாதியாக இருக்குது. அதுக்கப்புறம் ரெண்டாவது நாள் பூரட்டாதி நட்சத்திரம்னே போட்டு பஞ்சாங்கத்தில் இருக்கும். அந்த அறுபது நாளிகையும் பூரட்டாதியாகவே இருக்கும். அதுக்கு அடுத்த நாள் பூரட்டாதி ஜீரோ ஜீரோ நாற்பத்தி அஞ்சுன்னு போட்டிருக்கு, அது இருக்கும். அப்போ இது ஆதியந்தம் பரமநாளிகை மூணு நாளில் இந்த புரட்டாதி நட்சத்திரத்துக்கு இருக்குது. அப்போ நடுவில் இருக்கிற ரெண்டாவது நாள் வந்து அந்த குழந்தை பதினஞ்சு நாளிகைக்கு பிறந்திருக்குன்னா அந்த பதினஞ்சு நாளிகை செல்லு நாளிகை ப்ளஸ் மொதல் நாள் சதயத்துக்கு அப்புறம் அஞ்சு ஐம்பத்தி ஏழு இருக்குல்ல, அதையும் கூட்டுனா அதுதான் செல்லு. அதுக்கப்புறம் மொத்தமாக எல்லா பூரட்டாதியும் கூட்டி அது எத்தனை வருதோ அதில் இருந்து இந்த செல்லை கழிச்சோம்னா இருப்பு நாளிகை வரும். இருப்பு நாளிகை வந்தால் மொத்த நாளிகைக்கு பதினாறு வருஷம், ஆதியந்தம் பரம நாளிகைக்கு பதினாறு வருஷம். இதில் வந்து அந்த ஐம்பத்தி அஞ்சு ப்ளஸ் இந்த அஞ்சு ஐம்பத்தி ஏழு ப்ளஸ் பதினஞ்சையும் சேர்த்தோம்னா இருபது ஐம்பத்தி ஏழு வருது இல்லையா? இதை கழிச்சிட்டு மிச்சம் இருக்கிற நாளிகை புரட்டாதியில் ஆதியந்தம் பரம நாளிகையில் மிச்சம் இருக்கிறது இருந்து திசை குழந்தை பிறந்ததுலேருந்து அது வந்து இருப்பு இருப்பு திசை இருப்பு வரும். அந்த திசை இருப்பை க கால்குலேட் பண்ணி திசைகளை போடுறதுக்கு இந்த த்ரிதினங்களில் கவனங்கள் செலுத்தி இந்த மூணு விஷயத்தையும் நன்கு அறிஞ்சு கால்குலேஷன் பண்ணணும். ஜாதகம் கால்குலேஷன் பண்ணுறதுக்கு இது ரொம்ப முக்கியம்.